A lorry carrying around 200 kilograms of ice narcotics and heroin taken into custody at Tangalle. இது வந்து நாங்கள் இப்படிப்பட்ட செய்திகளை வந்து நாங்கள் சாதாரணமாக நாங்கள் கடந்து போக முடியாது. நான் நினைக்கிறேன் இன்னும் இந்த அரசியல் களம் சுத்தப்படுத்தப்பட வேண்டும் என்பதனை நான் நினைக்கிறேன். வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒன்று ரெண்டு மணித்தியாலத்துக்குள்ள வந்த இந்த செய்திகளை வந்து இன்னும் எங்களுக்கு பறைசாற்று. இந்த காலங்களில் இன்னும் சில பல குற்றங்களுக்கு பின்னால் இந்த அரசியல் என்ற விடயம் புதைந்து காணப்படுகின்றது. அதில் எந்த மாற்று கருத்து இன்னும் நாங்கள் இந்த அரசியலை நாங்கள் சுத்தம் செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு. காரணம், இந்த உலகத்துல வந்து அரசியல் இல்லாமல் எந்த விஷயமும் இல்லை. பல குற்றச்சம்பவங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த குற்றச்சம்பவங்களுக்கு பின்னால் கடந்த காலங்களில் காணப்பட்ட அந்த அரசியல் கலாச்சாரம் அதன் ஒரு முக்கியமான காரணியாக விளங்குகின்றது. அதன் எச்சங்களைத்தான் நாங்கள் இன்று படிப்படியாக நாங்கள் கண்டு வருகின்றோம், இன்று படிப்படியாக நாங்கள் சுத்தம் செய்து வருகின்றோம். ஆகவே எமது எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் இந்த நாட்டினை நாங்கள் பாரம் கொடுக்கும் வேளையிலே நாங்கள் நம்புகின்றோம், இதனையும் விட எங்களால் சுத்தம் செய்து இதனையும் விட சிறப்பான ஒரு நாட்டினை எங்களால் பாரமளிக்க முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையை எதிர்பார்க்கிறோம்.